சாதாரணமா பிரிகேஜி படிக்கிற பிள்ளைகிட்ட கூட இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டா காந்தி தாத்தான்னு சொல்ற ஊர்ல வரலாறு தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க பாருங்க. இப்போ காந்தி பிறந்த ஊர்ல வல்லபாய் பட்டேலுக்கு அவ்வளவு பெரிய சிலையை உருவாக்குனாங்க. நீ சிலையை உருவாக்கலாம், ராமனுக்கு பெரிய சிலையை உருவாக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா வரலாறை மாத்தி எழுத முடியாது. இந்தியாவிலேயே வெள்ளைக்காரங்கிட்ட பிழை கூலியை வாங்கி பிழைச்ச நக்கி பிழைச்ச கூட்டம் சாவார்கர் கூட்டம், மோடி கூட்டம். அகிம்சை முறையில் அல்ல, நான் துப்பாக்கி முறையில் சுதந்திரம் அடைவேன், அந்த சுதந்திரத்தை நான் மகாத்மா காலடியில் சேர்ப்பேன் என்று சொன்னார் நேதாஜி. வெள்ளைக்காரன் படையை அடித்து விரட்டுவேன், சுதந்திர இந்தியாவை அடைவேன் என்று நேதாஜி அறைகூவல் விடுத்த நேரத்திலே சாவார்கர் அறிக்கை என்ன கொடுத்தார்? இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களே, செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, என் தந்தை நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. பாரதியார் பாடினார்.
பாரதியார்.
பாரதியார் பாடியிருந்தா கூட நீ சொல்லலாம், பூணூல் போட்ட ஐயர் நம்ம பாரதியார் என்ன பாடிருக்காரு, இந்த கவர்னருக்கு பூணூல் போட்ட கவர்னருக்கு தெரிய வேணாமா?
விடுதலையில ஆசிரியர் வீரமணி எழுதியிருந்தாரு, சங்கராச்சாரி இந்த நேபாள பெண்ணை கூட்டிக்கிட்டு ஓடி போகும்போது தண்டத்தை விட்டுட்டு போயிட்டாரு. கமண்டலத்திலையும் தண்டத்தையும் விட்டுட்டு சங்கர மடத்தை விட்டு அவர் ஓடிட்டும் போது விடுதலையில ஆசிரியர் வீரமணி எழுதியிருந்தாரு, காதல் வந்தது கமண்டலம் போனது.
எல்லா ஆசையும் உண்டு. பொங்கலுக்கு சங்கராச்சாரிய வாழ்த்து சொன்னாரா தமிழர் திருநாளுக்கு?
இல்ல, அதை நம்மால் கேட்க மாட்டானு.
சங்கரரை வாழ்த்து சொல்லியிருக்கா? நம்மால சங்கராச்சாரிய காலை நக்கி அதை குடிச்சா இவன் எங்கேயோ சொற்குலோகத்துக்கு போற மாதிரி தெரியும். சூத்திரவாள் இவன் தான் உண்மையான சூத்திரவாள். நீ வேணா இந்தியாவுக்கு முப்படை தலைவரா இருக்கலாம், ஆனா எங்க சம்பூர்ணானந்தர் அவருடைய சிலையை திறந்து வைத்தால் நீ ஒரு அர்ஜன் தீட்டுப்பட்டு விடு. அன்றைக்கு இந்திரா காந்தியை வீழ்த்தி மொரார்ஜி தேசாயை பிரதமராக்கிய பெருமை தெற்கு சீமையிலே தென்னகத்திலே பெரியாரின் சீடர் கலைஞருக்கு உண்டு.
இளைய சூரியன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. உங்களை நம்பிதான் இந்த சேனல் இயங்கிக்கிட்டு இருக்கு. இது மக்களுக்கான சேனல்ன்றது உங்களுக்கு தெரியும். அதனால தயவு செய்து பண்ணிடுங்க. திராவிடர் இயக்கத்தினுடைய இரண்டாவது போர்வாளா இருக்கக்கூடிய அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஆளுநரை பார்த்தா புதிய தொடர்ந்து சர்ச்சைகளாவே அவரு செயல்பட்டுக்கிட்டு வர்றாரு. சர்ச்சைகளான பேச்சுக்கள், அது வேணும்னு பண்றாரா இல்ல தெரிஞ்சு செய்யறாரா தெரியாம பண்றாரான்னு தெரியல. இன்னைக்கு வந்து சுதந்திரம் வாங்கினது வந்து காந்தியால எல்லாம் கிடைக்கல, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால தான் கிடைச்சிருக்குன்னு ஒரு புதிய ஒரு தகவலை சர்ச்சையை உண்டாக்கி இருக்காரு. இது சம்பந்தமா நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துங்க நம்ம நேயர்களுக்காக.
பாஜக என்கின்ற ஒரு பாசிச கட்சி, மோடி என்கின்ற ஒரு மோடி மஸ்தான் இந்த நாட்டுக்கு பிரதமரா வந்ததுக்கு பின்னாடி சென்னையில கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதோடைய சிறப்பு என்ன தெரியுமா? கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையின் சிறப்பு, மனநல காப்பகத்துல கா பைத்தியம், அரை பைத்தியம், முக்கா பைத்தியம் இருப்பேன். முழு பைத்தியம் அந்த காப்பகத்துல இருக்க மாட்டான். ஏன்னா முழு பைத்தியத்தை நிவர்த்தி பண்ண முடியாது. அவன் தெருவுல சட்டையை கிழிச்சுக்கிட்டு இருப்பான். கா பைத்தியம் கோட்டு போட்டிருப்பேன், சோட்டு சூட்டு போட்டிருப்பேன், ஆள் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பேன், கா பைத்தியமா இருப்பேன், அரை பைத்தியமா இருப்பேன், முக்கா பைத்தியமா இருப்பேன். இந்த பத்தாண்டு காலம் மோடி அரசு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை இருக்கக்கூடிய முக்கா பைத்தியம், கா பைத்தியம், அரை பைத்தியத்தெல்லாம் புடிச்சு கொண்டு போய் கவர்னரா உட்கார வச்சிருக்காங்க. முழு பைத்தியமா இருந்தா நம்ம அடிச்சு விரட்டிடலாம், ஏ பைத்தியக்கார பையில உட்கார வச்சுக்கணும்னு சொல்லி லூசு, கால் லூசு, அரை லூசு, முக்கால் லூசுக்குள்ள கொண்டு போய் கவர்னர் பதவியில உட்கார வச்சு, சாதாரணமா பிரிகேஜி படிக்கிற பிள்ளைகிட்ட கூட இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டா காந்தி தாத்தான்னு சொல்ற ஊர்ல வரலாறு தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க பாருங்க. நீங்க தூங்குறவனோட தட்டி எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிப்பான், அவன் தான் கால் லூஸ்.
இந்த கவர்னர் படிக்கும் போது கூட அவரும் நீங்க சொன்ன செய்தியை படிச்சிருப்பாரு. இந்த நாட்டுக்கு சுதந்திரம் யார் வாங்கி கொடுத்ததுன்னா காந்தி தான் வாங்கி கொடுத்தாரு. அவர் படிச்சுதானே வந்திருப்பாரு.
அது படிச்சு படிச்சு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு பாரு, கொடியேற்றி சுதந்திர தினத்தப்ப மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு பாரு, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இப்ப இவங்களுடைய திட்டம் என்ன தெரியுமா? யாரு இவங்க? இவங்களை சாதாரண நினைக்காதீங்க. பாஜகவுடைய திட்டமே நூறாண்டு கால கனவு, மகாத்மா காந்தி பெயரை மாற்றணும், இந்தியாவுக்கு பெயரை மாத்தணும் அப்படி நினைக்கும் போது அவங்க திட்டம் அது.
சரி.
அதனாலதான் குஜராத்ல காந்தி பிறந்த ஊர்ல வல்லபாய் பட்டேலுக்கு அவ்வளவு பெரிய சிலையை உருவாக்குனாங்க. நீ சிலையை உருவாக்கலாம், ராமனுக்கு பெரிய சிலையை உருவாக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா வரலாறு மாத்தி எழுத முடியாது. மகாத்மா காந்தியை பத்தி பேசுறதுக்கும் நேதாஜியை பேசுறதுக்கும் இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்திற்கு, இந்த சங்கி கூட்டத்திற்கு, இந்த மங்கி கூட்டத்துக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன யோக்கியது இருக்கு? சுதந்திர போராட்டம் நடக்கும் போது இவங்க தலைவன் சாவர்கர் வெள்ளைக்காரன்ட்டு மூணு முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு, அந்தமான் சிறையிலிருந்து மூணு முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு, இந்தியாவிலேயே வெள்ளைக்காரங்கிட்ட பிழை பூதியை வாங்கி பிழைச்ச நக்கி பிழைச்ச கூட்டம் சாவர்கர் கூட்டம், மோடி கூட்டம்.
நீ சுதந்திரத்தை பத்தி பேசுறதுக்கு என்ன யோக்கியம் இருக்கு? எங்களுக்கு சுதந்திரம் தேவையில்லை, வெள்ளைக்காரன் காலில் போட்டிருக்கிற பூட்ஸை நாங்கள் நக்கி பிழைக்கிறோம் என்று சொன்ன ஆர் எஸ் எஸ் காரன், the governor R S S இருந்து வந்தவர், இந்த கவர்னர் சங்கி கூட்டத்திலிருந்து வந்தாலும் நீ வந்து சுதந்திரம் வேணான்னு சொன்ன ஆங்கில ஏகாதிபத்திய அரசு நீடிக்க வேண்டும், நான் அடிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி வெள்ளைக்காரங்கிட்ட பிழை பூதியை வாங்கின நக்கி பிழைச்ச கூட்டம் மகாத்மா காந்தியை நேதாஜியை பேசுறதுக்கு என்ன யோக்கியதை, தகுதி, என்ன அருகதை இருக்கு? நீ வரலாறை மாத்தி கவர்னர் பேசினா மக்கள் நம்புவானா? இரண்டாம் உலக போர் நடக்கின்ற பொழுது நம்முடைய மாவீரர் நேதாஜி அவர்கள் ஹிட்லரை சந்தித்தார், வெளிநாட்டிலே ராணுவத்தை அமைத்தார். இந்தியாவிற்கு நான் சுதந்திரம் வாங்கி காட்டுகிறேன், அகிம்சை முறையில் அல்ல, நான் துப்பாக்கி முனையில் சுதந்திரம் அடைவேன், அந்த சுதந்திரத்தை நான் மகாத்மா காலடியில் சேர்ப்பேன் என்று சொன்னார் நேதாஜி. நீ சிண்டு முடிச்சு விட பாக்குற நேதாஜிக்கு காந்திக்கு. அப்பொழுது காபூல் வழியாக அஸ்ஸாம் வழியாக நான் இந்தியாவுக்குள் வருவேன், படையை திரட்டி வெள்ளைக்காரன் படையை அடித்து விரட்டுவேன், சுதந்திர இந்தியாவை அடைவேன் என்று நேதாஜி அறைகூவல் விடுத்த நேரத்திலே சாவார்கர் அறிக்கை என்ன கொடுத்தார்? இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களே, நாமெல்லாம் ஒன்று திரண்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று சொல்லுகிற நேதாஜி படையை விரட்டுவதற்கு வாருங்கள் இந்துக்களே என்று அழைத்த ஒரு அடிமை கூட்டம், பேடி கூட்டம் இந்த R S S governor Ravi கூட்டம். வரலாறை மாத்தி பேசுற மகாத்மா காந்தியுடைய தியாகத்திற்கு மதிப்பளிக்காத கூட்டம் ஆர் எஸ் எஸ் கூட்டம்.
இந்திய இறையாண்மையை பத்தி நாம பேசுறோம், காந்தியை பத்தி பேசுறோம். காந்தியை வந்து இப்படி கொச்சப்படுத்தி அவர் வந்து ஒரு ஆளுநர் பொறுப்புல இருக்கிறவர் பேசுறது இது இறையாண்மைக்கு எதிராக இல்லையானா? இது
இந்திய இறையாண்மைக்கு எதிரானது மட்டுமல்ல, பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முற்றிலும் விரோதமானது. நீங்க ராமர் கோவில் மோடி திறந்ததும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது.
கரெக்ட்,
அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டதற்கு நேர்மானானது. இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு, இந்தியா என்பது மதச்சார்பற்ற நாடு.
அதுதான்.
இந்த நாட்டின் பிரதமராக நான் பதவியேற்கிறேன், விருப்பு வெறுப்பின்றி அனைத்து மதத்திற்கு நாம் சமமாக நடத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு பதினோரு நாள் விரதம் இருக்கிறேன், குழந்தை ராமருக்கு நான் பிரதிஷ்டை செய்கிறேன் என்று சொல்லுவது அரசியலமைப்பு சட்டம் அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டதற்கு நேர் எதிரானது. அதே போன்றுதான் இந்தியாவின் தேசப்பிதா மகாத்மா காந்தியை அவமானப்படுத்துகின்றவருடைய அடிப்படையில் டெல்லியின் கண்காணியான, டெல்லியின் ஏஜென்டான, டெல்லியின் உளவுத்துறையான, டெல்லியின் போஸ்ட் மாஸ்டரான ஒரு டெல்லிக்கு கண்காணி உளவாக்குற கவர்னர் தான் ஏற்றுக்கொண்ட பதவி பிரமாணத்துக்கு எதிராக மகாத்மா காந்தியை பேசுவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இவர்கள் பிரதமராகவும் கவர்னராகவும் பதவி நீடிப்பது தார்மீக நியாயமில்லை, சட்டப்படி நியாயமில்லை. ஆனால் அவர்கள் கொள்கை என்ன என்று கேட்டால், நாங்கள் மகாத்மா காந்தியை மதிக்காதவர்கள், எங்களுக்கு மகாத்மா கோல்வார்க்கர் சாவார்கர், எங்களுக்கு கடவுள் ராமர், எங்களுக்கு இந்தி தான், எங்களுக்கு சமஸ்கிருதம் தான், நாங்கள் அம்பேத்கரிலே அரசியல் சட்டத்தை தூக்கி எறிவோம், நாங்கள் மனு தர்ம சட்டத்தை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடான கோடி பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களை சூத்திரன் மனு தர்ம சட்டத்திலே சொல்லுகிறான் சூத்திரன் என்று, அந்த சூத்திர பட்டத்தை சூட்டுவோம். பிராமணர் ஆட்சிதான் உயர்ந்தவன், பிரம்மாவின் படைப்பில் நெற்றியில் பிறந்தவன், ஆள பிறந்தவன் பார்ப்பனன், நீங்கள் எல்லாம் சூத்திரவாள். சூத்திரவாள் என்றால் வைப்பாட்டி மக்கள், பச்சாரி மகன்கள். எந்த சட்டம்தான் இந்தியாவில் வரும் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கூடிய கூட்டம் தான் கவர்னர் ரவி கூட்டம். ஆனா ரவி எப்ப வேணாலும் எது வேணாலும் வரலாற்றை மாற்றி பேசுறார். திருவள்ளுவருக்கு போய் காவி சாயம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுற. அப்ப என்ன புத்தி இருக்கு? புத்தி பேதலித்து போயிருக்கு. அரலூசா முக்காலூசா கவர்னர். செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, என் தந்தை நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. பாரதியார் பாடினார்.
பாரதியார்.
பாரதிதாசன் பாடியிருந்தா கூட நீ சொல்லலாம், பூணல் போட்ட ஐயர் நம்ம பாரதியார் என்ன பாடியிருக்காரு, இந்த கவர்னருக்கு பூணல் போட்ட கவர்னருக்கு தெரிய வேணாமா? செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
இப்ப இந்த கவர்னருக்கு என்ன பாயுது?
பாரதியாரை பத்தி தெரியுமா? அவருக்கு படிச்சிருப்பாரா பாரதியார?
எல்லாம் படிச்சுட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, நாங்க ஆர் எஸ் எஸ் சனா அதான் அதாவது வள்ளுவர் எழுதின குறளவே வந்து சனாதனவாதி துறவின்றார் இந்த கவர்னர். துறவின்னா யாரு?
ஆமா,
மோடி துறவியா? நீ மோடிய துறவின்னு சொல்லு. பாதி நாள் இல்லற வாழ்க்கை, பாதி நாள் மனைவியே டைவர்ஷன் பண்ணல துறவி.
எந்த பற்றும் இல்லாதவன் தான் துறவின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இந்த இந்து மதத்துக்கு தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்ற சங்கராச்சாரிய பற்ற துறக்கலையே அவரு. சொகுசு வாழ்க்கை தானே வாழ்ந்துகிட்டு இருக்காரு சங்கராச்சாரிய, அவருமே துறவி இல்லையே.
அவட எல்லா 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 பற்றோடையும் வாழ்ந்து கிரிமினல் செக்ஷன்ல திருநாட்டு கொலை வழக்கு தான் உச்சமானது. அதிலே ஜெயிலுக்கு போட்டு விட்டார்ல சங்கராச்சாரியாரு. இதை விட கிரிமினல் யார் வேணும்?
ஆமா,
சங்கராச்சாரியார் கிரிமினல் வழக்குல உள்ள போட்டு விட்டார்ல.
போயிட்டு வந்தாரு.
அதனால இந்த
நேபாளத்துல இருக்கிற டாக்டர் பெண்ணை கூட்டிக்கிட்டு போயிட்டு நேபாளத்துல இருந்து வந்தாரு. மறுபடியும் சங்கர மடத்துல வந்து தலைவர் ஆயிட்டாரு. சங்கராச்சாரியா பதவி ஏத்துக்கிட்டாரு.
ஆமா, அதாவது அவள் தப்பு செய்தால் அவளுக்கு வந்து கங்கையில ஸ்நானம் பண்ணினால் போதும் அவளுக்கு. இவாளெல்லாம் சூத்திரவாள், நாமெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது. தப்பு பண்ணா நமக்கு தூக்கு தண்டனை. அவாள் பண்ணாலும் அது கிடையாது. அதான் மனு தர்மம். அந்த மனு தர்ம சட்டம் தான் வரணும்னு சொல்றான். அதுதான் கவர்னர் விரும்புறாரு.
அதுதான் விடுதலையில ஆசிரியர் வீரமணி எழுதியிருந்தாரு, சங்கராச்சாரி இந்த நேபாள பெண்ணை கூட்டிக்கிட்டு ஓடி போகும்போது தண்டத்தை விட்டுட்டு போயிட்டாரு. கமண்டலத்திலையும் தண்டத்தையும் விட்டுட்டு சங்கர மடத்தை விட்டு அவர் ஓடிட்டும் போது விடுதலையில ஆசிரியர் வீரமணி எழுதியிருந்தாரு, காதல் வந்தது கமண்டலம் போனது, நேபாள பெண்ணின் மீது நேசம் புரைந்ததுன்னு எழுதியிருந்தாரு. ஆக இவங்க வந்து பற்ற பற்றற்றவங்கன்னா சொல்ல முடியாதுல்ல.
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, எல்லா ஆசையும் இருக்குது இவங்களுக்கு.
அதை எப்படி சொல்ல முடியாது? எல்லா ஆசையும் உண்டு. பொங்கலுக்கு சங்கராச்சாரிய வாழ்த்து சொன்னாரா? தமிழர் திருநாளுக்கு சங்கரரை வாழ்த்து சொல்லியிருக்கா?
இல்ல, அத நம்மால் கேட்க மாட்டானு.
நம்மால சங்கராச்சாரிய காலை நக்கி அதை குடிச்சா இவன் எங்கேயோ சொற்குலோகத்துக்கு போற மாதிரி தெரியும். சூத்திரவாள் இவன் தான் உண்மையான சூத்திரவாள். நம்மெல்லாம் பெரியாருடைய சுயமரியாதைக்காரங்க. மானமும் அறிவும் தான் மனிதனுக்கு அழகு என்று ஐயா சொன்னார் பெரியார். அதனாலதான் நீங்க நானும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இந்த கவர்னர் பண்ண வேலையதான் அந்த கவர்னர், பாண்டிச்சேரி கவர்னர் நீங்க சொன்ன மாதிரி சங்கராச்சாரி காலில் போய் வர்றாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க அப்பாலாம் என்ன மாதிரி ஆளு
இரண்டு மாநிலத்துக்கு அவங்க இல்ல இல்ல அவங்க தமிழிசை நான் மதிக்கக்கூடியவங்க. அவங்க ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநரா இருக்காங்க. நான் உங்களுக்கு சுருக்கமா என்ன சொல்றேன்னா, சங்கர மடத்துக்கு போறீங்க, இதை விட உயர்ந்த பதவி உங்களுக்கு வேணுமா?
சொல்லுங்க.
ரெண்டு மாநிலத்துல நீங்க ஆளுநரா இருக்கீங்க ஒரே நேரத்துல. ஆனா உங்களை உட்கார சொன்னானா? பிறப்பால் நீங்கள் சூத்திரர்.
அந்த புடவைய தூக்கி இல்ல போடுறான், கை படக்கூடாதுன்றதுனால தூக்கி தானே போடுறான்.
அந்த நீங்க நீங்க கொடுத்த அந்த சால்வையை நீங்கள் ஒரு சூத்திரச்சின்னு சொல்றான். ஆனா எச் ராஜான்ற பார்ப்பான், நீங்க ரெண்டு மாநில ஆளுநர், அவர் எந்த பகுதியில இந்த பாப்பா எச் ராஜா இல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா போங்க. அந்த பாப்பானுக்கு சரிசமமா சங்கராச்சாரிய உட்கார சேர் கொடுக்குறேன். ரெண்டு மாநில ஆளுநருக்கு ஏன் கொடுக்கல? சூத்திரவாள் அவள் பிரம்மா நெத்தியில பிறந்தவாள் யாரு? எச் ராஜா. ரெண்டு மாநிலத்துக்கு நீங்க ஆளுநராக இருக்கலாம். நீங்க பாபு ஜெகஜீவன் ராம் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர போராட்டத்துக்காக பல்லாண்டுகள் சிறையில் இருந்தவர், மிக பெரும் பலபெரும் தியாகி. அவருக்கு வந்து இந்தியாவின் பாதுகாப்புத்துறை,
ராணுவ அமைச்சராலாம் இருந்தாரு, உள்துறை அமைச்சரா ராணுவ அமைச்சராலாம் இருந்து பெரிய ஜாம்பவான் இல்ல அவரு, கேபினெட் மினிஸ்டரா இருந்தவரு.
இந்தியா அதான் இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், முப்படை அவர் சொன்னாதான் கிளம்பும்.
ஆமா.
அவர் வந்து வாரணாசியில வந்து சபூர்ணானந்தருடைய சிலையை திறந்து வைத்தார். பார்ப்பனர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். நீ வேணா இந்தியாவுக்கு முப்படை தலைவரா இருக்கலாம், ஆனா எங்க சம்பூர்ணானந்தர் அவருடைய சிலையை திறந்து வைத்தால் நீ ஒரு அர்ஜன், தீட்டுப்பட்டு விடும் என்று சொல்லி எதிர்ப்பு தெரிவித்து நம்முடைய இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அந்த பாபு ஜெகஜீவன் ராம் திறந்து வைத்து விட்டு போன உடனே வாரணாசி இந்த பாப்பான்லாம் கங்கையிலிருந்து தண்ணியை கொண்டு வந்து ஜெகஜீவன் ராம் ஒரு தாழ்த்தப்பட்டவர் திறந்த சிலையை தீட்டுப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி கழுவி விட்டான். இதை என்னைக்கு மாத்த போறான்? இதை மாத்தினதான் அம்பேத்கர், இதை மாத்திரதான் சமூக நீதி, இதை மாத்திரதான் தந்தை பெரியார், இதை மாத்துறதுக்கு தான் பெரியார் போராடினார், அண்ணா போராடினார், திராவிட இயக்கம் போராடுறோம். இன்னைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின் சமூக நீதி. சமூக நீதினா என்னன்னு கடையில விற்கும். சில பேர் முட்டா பைய, அண்ணாமலை மாதிரி முட்டா பைய, முட்டாள் தமிழ்நாட்டுல பாஜக தலைவரா இருக்கான். இவன் பைத்தியக்காரனை கவர்னரா போட்டா பாஜக கட்சிக்கு அடி முட்டாள தலைவரா போடுறாங்க. நீ ஐபிஎஸ் ஆயிருக்க முடியுமா? இந்த சமூக நீதியும் திராவிட இயக்கமும் கல்வி இல்லை என்றால் ஆக முடியுமா?
நீ ஆடுதான் மேய்க்கணும், ஆடு கூட சொந்த ஆடு உனக்கு கிடையாது, எங்கேயாவது கூலிக்கு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கணும் கரூர்ல. உன்னை ஐபிஎஸ் ஆக்குனது திராவிடம்டா, சவால் விட்டு சொல்றோம். ஆரியம் உன்னை படிக்க சொன்னதா? திராவிடம் படிக்க சொன்னது. முதலிங்க ராஜாஜி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அதான் இப்ப புதிய கல்விக் கொள்கை மோடி கொண்டு வரக்கூடிய நியூ எஜுகேஷனல் பாலிசி என்ன? ராஜாஜி கொண்டு வந்ததா இப்ப கொண்டு வர்றான். மூணாம் வகுப்புக்கு பொது தேர்வு, ஐந்தாம் வகுப்புக்கு பொது தேர்வு. அப்ப என்னைக்கு படிக்க நம்ம? ராஜாஜி வந்து பாதி நேரம் பள்ளிக்கூடத்துல படிக்கலாம், பாதி நேரம் அப்பன் தொழில செய்யணும், அதை கொண்டு வந்தார்.
குலக்கல்வி திட்டம்.
அப்ப தொழில் என்ன? குலக்கல்வி திட்டம். இதை அன்னைக்கு யார் எதிர்த்தா? பாஜக எதிர்த்துச்சா? இந்து முன்னணி எதிர்த்துச்சா? ஏ அண்ணாமலை லூசு. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் எதிர்த்தாங்க. எதிர்த்து ஐயாயிரம் பள்ளிக்கூடங்களை ராஜாஜி மூடினார். அப்பொழுதுதான் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே மிகப்பெரிய போர் தொடங்கியது. திராவிடனா ஆரியனா? ஐயா பெரியார் வெளியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்குள் கலகத்தை மூட்டி காமராஜரை தூக்கி நிறுத்தினார். தமிழிசையும் பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவங்க அந்த வரலாறை தெரிஞ்சுக்கிறணும். அப்பொழுது குடியாத்தத்துல இடைத்தேர்தல் நடக்குது. காமராஜரை கொண்டு போய் நிறுத்துறாங்க. குடியாத்தத்துக்கு காமராஜருக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா ஐயா சொன்னார், நீங்க நில்லுங்க, நாங்க வெற்றி பெற வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பச்சை தமிழர் காமராஜரை ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி பெரியார் சொன்னார். அண்ணா சொன்னார், காமராஜரை நாங்க வெற்றி பெற வைப்பதுதான் எங்களின் கொள்கை என்று சொன்னார். அந்த தேர்தலில் காமராஜர் வெற்றி பெற்றார். ராஜாஜி குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்த ராஜாஜியை பெரியாரும் அண்ணாவும் கீழே இறக்கி காமராஜரை முதலமைச்சராக உட்கார வைத்தார்கள். காமராஜர் வந்தவுடனே என்ன பண்ணாரு? பெரியார்ட்ட கடை என்ன செய்யணும்னு கேட்டாரு. முதல் கையெழுத்து இது வரைக்கும் ஒரு ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவன் யாரும் அமைச்சரா வரல. அது இந்து சமயத்துறை கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்றாங்க. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக்கணும்னு ஐயா பெரியார் சொன்னார். இது வரலாறு. கவர்னர் இந்த வரலாறை பேசு, சும்மா உட்கார்ந்து லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க கூடாது. அப்பொழுது பரமேஸ்வரனுடைய இளைஞரை, ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த இளைஞரை முதல் முதலாக சுதந்திர இந்தியாவில் தமிழகத்தில் பெரியார் பரிந்துரையில் காமராஜர் அமைச்சரவையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக காமராஜர் கொண்டு வந்தார். அண்ணா கடிதம் எழுதினார். பரமேஸ்வரன் வருகை கண்டு ஸ்ரீரங்கம் பெருமாளே ஓடிட்டாரான். அவர் வருகை கண்டு மிரண்டு ஓடிட்டாரான் அண்ணா. எவ்வளவு பெரிய வரலாறு. அது மட்டும் இல்ல, ராஜாஜி ஐயாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடினார் அண்ணாமலை. பதினஞ்சாயிரம் பள்ளிக்கூடங்களை பெரியார் திறக்க சொன்னார், காமராஜர் திறந்தார். அதான் வரலாறு. இந்த வரலாறுலாம் தெரியாம கவர்னர் ஒரு லூசு கவர்னரை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல இந்தியால பாஜக இல்லாத ஆட்சி இல்லாத பிற கட்சியில் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அரை லூசு கால் லூசுகளை கவர்னரா போட்டு உட்கார்ந்து நீங்க ஆட்டம் காணலாம்னு நினைச்சா இந்த ஆட்டத்தை நிறுத்துவதுதான் இன்றைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியா கூட்டணி.
இந்த இந்தியா கூட்டணி அப்படியே சில்சம் பண்ணி பாக்குறாங்க, மம்தா பிரிஞ்சு போயிட்டு யாரும் பிரிய மாட்டாங்க. ஒரே இலக்கு பாஜகவை வீழ்த்துவது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் நெருக்கடி நிலையை கொண்டு வந்து திமுக ஆட்சியை கலைத்தார். இந்தியா முழுவதும் அவசர சால கட்டங்களை கொண்டு வந்தார். கலைஞர் தான் டெல்லிக்கு சென்றார். சின்ன சின்ன கட்சியா இருந்த சரண் சிங், மொரார்ஜி தேசாய் அனைவரையும் கூப்பிட்டு ஜனதான்ற கட்சியை உருவாக்கி அன்றைக்கு இந்திரா காந்தியை வீழ்த்தி மொரார்ஜி தேசாயை பிரதமராக்கிய பெருமை தெற்கு சீமையிலே தென்னகத்திலே பெரியாரின் சீடர் கலைஞருக்கு உண்டு. பெரியாருடைய கொள்ளுப்பேரனாக இன்றைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதே வேலையைத்தான் இன்னைக்கு பண்றார். நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து. நேற்றை கூட நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் திருச்சியிலே லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டி வெல்லும் ஜனநாயகம் என்ற மாநாட்டை நடத்தினார். அந்த மாநாட்டிலே நம்முடைய தளபதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக சொன்னார், வெல்லும் ஜனநாயகம் இன்றைக்கு பேராபத்து ஏற்பட்டிருக்கு ஜனநாயகத்திற்கு. இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் ஓரணியில் செல்ல வேண்டும். நமக்குள்ள ஈகோ இருக்கக்கூடாது. ஒரே இலக்கு, நாடு காப்பாற்றப்பட வேண்டும். நாடாளுமன்ற ஜனநாயகம், மக்களுடைய அடிப்படை ஜனநாயகம், கருத்துரிமை, எழுத்துரிமை அனைத்தும் பறிக்கப்படுகிறது மோடி அரசால். இந்த மோடி அரசு தொடர்ந்தால் அடுத்து இந்த நாடு நாடாக இருக்காது, சிதறுண்டு போகும். ஆகவே நாட்டை, இந்திய நாட்டை காப்பாற்ற வேண்டும். பல்வேறு வேற்றுமையில் ஒற்றுமை காணுகின்ற இந்தியா வேண்டும். அதுதான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி.
கண்டிப்பா.
பாஜக கூட்டணி என்ன? ஒரே நாடு, ஒரே காடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே பிரதமர்.
ஒரே தேர்தல்.
மாநிலங்கள்லாம் நகரசபை மாதிரி கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அதான் காஷ்மீர் அடையாளம். ஒரே ஜாதி சொல்ல மாட்டேன், ஒரே சுடுகாடு சொல்லு பார்ப்பான். அயோத்தியில ராமருக்கு நீ கோயில் வச்சிருக்கல, இந்துக்களுக்கு ராமர் தான் கடவுள்னு சொல்றா பாப்போம்.
சொல்ல மாட்டோம்.
ஒரே கடவுள் சொல்லு. நான் என்ன சொல்றேன், பாஜக சவால் விடுறேன்.
பாப்போம். பார்ப்பனர்கள் முதுகுல இருக்கிற பூணூல முதல்ல எடுக்க சொல்ல முடியுமா அவனால?
பூண பூணல் எடு, பூணல் எடு, ஒரே கடவுள் சொல்லு, ஒரே சுடுகாடு சொல்லு பார்ப்போம். இந்தியா பூரா மோடி சுடுகாடு சொல்லு பார்ப்போம். அதனால இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும். பல்வேறு நாட்டின் தலைவர்கள் தூக்கு மேடை ஏறி தங்களுடைய தியாகத்தை செய்து நமக்கு இந்த அடிப்படை சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்பது வலுவாக அமைந்திருக்கிறது. இதை தாங்கிக் கொள்ள முடியாம கவர்னர் போன்றவர்கள் வரலாற்று திரிவுகளை இங்கே தமிழகத்தில் உளறிக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
அவர்களுக்கு வரலாறு சரியான பாடம் புகட்டும்.
நன்றிங்க தோழர். இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க மகிழ்ச்சிங்க அண்ணா.
நன்றி,
உங்களுடைய பணி சிறக்க, இந்தியா கூட்டணி வெற்றி பெற இளைய சூரியனுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.